இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கலைஞருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினார்கள். கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு நாணயம் வெளியிடப்பட்டது. கலைஞர் கருணாநிதியின் உருவம் பொதித்த நாணயம். அவருடைய உருவம் பொறித்த நாணயத்தில் இந்தி மொழி அச்சிடப்பட்டது என்று இந்தி எதிர்ப்புக்கு போராட்டம் நடத்தியவர்கள், இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய கலைஞர் அவருடைய உருவம் பொறித்த நாணயத்தில் இந்தி இருக்கிறதே, இதை எப்படி திமுக ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்ற கேள்விகள் ஒரு பக்கம் எழுந்தது. அவை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கலைஞருடைய நாணயம் வெளியிடுவதற்கு திமுக தன்னுடைய நாணயத்தை இழந்துவிட்டு திமுக எப்படிப்பட்ட பசுதோல் போர்த்திய புலி என்பதையும், இவர்கள் ஊருக்குத்தான் உபதேசம் செய்வார்கள், உனக்கும் எனக்கும் இல்லை என்று சொல்கின்ற முதுமொழிக்கேற்பவும் திமுக எப்படி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்குள்ளே பாரதிய ஜனதா கட்சி வந்துவிடும் என்றெல்லாம் பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருந்த இதே திமுக முதன் முதலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து தமிழகத்தில் பாரதிய ஜனதாவை அழைத்து வந்ததே கலைஞர் கருணாநிதி தான். ஒருவேளை அந்த நன்றி கடனுக்காக இன்றைக்கு மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டதா என்ற கேள்விகளும் எழுகிறது. அவை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வெளியிட்ட நாணயத்தை, அந்த நாணயத்தில் கலைஞர் உருவம் பொதித்ததை சிலாகித்துக் கொண்டிருக்கின்ற திமுக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சென்னைக்கு அழைத்து ராஜ்நாத் சிங்கோடு அவர்கள் கூடி குழவியதெல்லாம் பார்த்தால் திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வருகிறதா என்று பல ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வைக்கட்டும், அவர்கள் கூட்டணி வைத்ததற்கு பிறகு அதை பற்றி பேசுவோம். ஆனால் திமுக என்ன செய்தது கடந்த காலங்களில்? அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து விட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய நாசகார கும்பல், அவர்கள் தமிழகத்தை நாசம் செய்து விடுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை நாசம் செய்வதற்கு அண்ணா திமுக தான் நடை பாவாடை விரித்தது என்று திமுகவை சார்ந்தவர்கள்லாம் வசனம் பேசிக் கொண்டிருந்தார்கள். திமுகவை சார்ந்த ஆ ராசா உள்ளிட்டவர்களெல்லாம் எந்த அளவிற்கு மோசமாக பேச வேண்டுமோ அந்த அளவிற்கு மோசமாக பேசினார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி பேசுகின்ற கட்சி எப்படி சமூக நீதியை சாய்க்கின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது என்று தமிழகம் முழுவதும் வாய்கிலேயே பிரச்சாரம் செய்த இதே திமுக தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது புழுதி வாரி தூற்றிய இதே திமுக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்து திமுக கூட்டணியைச் சார்ந்த ராகுல் காந்தியை அழைக்கவில்லை, சோனியா காந்தியை அழைக்கவில்லை, குறைந்தபட்சம் காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை அழைக்கவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களை மட்டும் அழைத்து வந்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்து, அதிலும் அண்ணாமலைக்கு ஸ்பெஷலாக அழைப்பு விடுத்து அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மரியாதை கொடுத்து திமுக நடந்து கொண்டிருப்பதை பார்த்தால் திமுக படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில். இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டால் மட்டும் பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதி கட்சியாகி விடுகிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்தால் சமூக நீதியை சாய்க்கின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்தது? அதுவும் சமூக நீதி பேசுகின்ற கட்சி, சமூக நீதிக்கு போராடுகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது பொருந்தா கூட்டணி என்று பேசினார்கள். ஆனால் ஒரு விதத்தில் திமுக ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்கின்ற வரை திமுகவும் அவருடைய எடுபடிகளும் ஏவலாட்களும் அவர்களால் வாடகைக்கு அமைக்கப்பட்ட வாடகை வாயன்களும் என்ன பேசினார்கள்? பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி வெறி பிடித்த கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி வன்முறையை தூண்டுகிற கட்சி என்றெல்லாம் வாய்கிழிய பேசிய அதே திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததற்கு பிறகுதான் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக போராடுகின்ற கட்சி என்ற உண்மையை வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலைமை காலத்தின் கட்டாயம் திமுகவிற்கு ஏற்பட்டது, திமுகவை சார்ந்தவர்களுக்கு ஏற்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது புழுதி வாரி தூற்றியவர்களே கடைசியில் பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்கான கட்சி என்பதை ஒப்புக்கொண்டார்கள், என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்து இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சி குழாவியதை பார்க்கின்ற பொழுது திமுகவிற்கு எந்த கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அவர்களுக்கு தேவை ஆட்சி, அதிகாரம், கோட்டையிலே கொட்டமடிப்பது இது மட்டும்தான். கொள்கை இருப்பதைப் போல நடிப்பது, லட்சியம் இருப்பதைப் போல நாடகம் ஆடுவது, அதற்காக அடுக்குமொழி வசனங்களை பேசுவது, இவைதான் அண்ணா காலத்திற்கு பிறகு திமுகவிற்கு வாடிக்கை. இதிலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், தமிழகத்தின் முதலமைச்சராக பல ஆண்டுகள் இருந்தவர் கலைஞர் கருணாநிதி. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு அவர் ஒரு தலைவர் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு திமுகவிலிருந்து வைகோ வெளியேற்றப்பட்டு அவர் மறுமலர்ச்சி திமுக என்கின்ற ஒரு இயக்கத்தை கண்டதற்கு பிறகு அன்றைக்கு தமிழகத்திலே திமுக செல்வாக்கை இழந்துவிடும், திமுக இனி ஆட்சிக்கு வர முடியாது, திமுகவிற்கு இனி எதிர்காலம் இல்லை, திமுக ஒரு ஓய்ந்து போன தூரியை இனி அதனால் பேரியை கொட்ட முடியாது என்றெல்லாம் அதிமுகவை சார்ந்தவர்கள் வசனம் பேசிக் கொண்டிருந்த பொழுது இந்த கலைஞர் கருணாநிதியை அறிவாலயத்தில் தன்னந்தனியாளாக அமர்ந்து இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களை அழைத்து வந்து திண்டிவனத்திலே ஒரு மேடை போட்டு அந்த மேடையிலே ஒரு தனி நாற்காலி போட்டு அமர வைத்து, இன்றைக்கு உங்களை இந்த நாற்காலியிலே அமர வைத்திருக்கிறேன், நாளை உங்களை மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைப்பேன் என்று கலைஞருக்கு உற்சாகம் கொடுத்து, ஊக்கம் கொடுத்து, அவருக்கு ஆதரவு கொடுத்து, அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா போட்ட மஞ்சையில் துண்டை இறுதி வரை கலைஞர் எடுக்காமல் இருந்தார். அப்படி திமுகவுக்கு நெருக்கடி வந்த பொழுது, கலைஞருக்கு நெருக்கடி வந்த பொழுது, கலைஞர் தடுமாறிக் கொண்டிருந்த பொழுது, தத்தளித்துக் கொண்டிருந்த பொழுது, அவதிப்பட்டிருந்த பொழுது, அவருக்கு அரசியல் ரீதியாக ஆபத்து ஏற்பட்ட பொழுது, அந்த ஆபத்திலிருந்து அவற்றை காப்பா அவரை காப்பாற்றி அவருக்கு உற்சாகம் கொடுத்து அவருக்கு ஆதரவு கொடுத்த தமிழின போராளி டாக்டர் ஐயாவிற்கு கூட கலைஞர் நூற்றாண்டு விழா, அந்த நூற்றாண்டு விழாவிலே கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் வெளியிடுகின்ற விழாவிற்கு டாக்டர் ஐயாவை கூட அழைக்காமல் மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்று அரசியல் நாகரிகத்தை பேசிக் கொண்டிருக்கிற திமுகவிற்கு இனி அந்த அரசியல் நாகரிகத்தை பேசுவதற்கு தகுதி உண்டா? யோகியதை உண்டா? எந்த தகுதியும் யோகியதையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டை ஆளுகின்ற தகுதியும் திமுகவிற்கு இல்லை. தமிழகத்தில் இருக்கின்ற ஆக பெரும் சமூகங்கள்லாம் பிரித்து வைத்துவிட்டு அதன் மூலம் இவர்கள் ஓட்டை வாங்கி கொண்டு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி கோட்டைக்கு போய் கொட்டை மடிப்பது, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரையும் வசைபாடுவார்கள், யாருடன் வேண்டுமானாலும் கூட்டி வைப்பார்கள், யாரை வேண்டுமானாலும் திட்டுவார்கள், யாரை யாருடன் வேண்டுமானாலும் கொஞ்சி குழவுவார்கள். அப்படிப்பட்ட அரசியல் நாகரிகம் இல்லாத, அரசியல் நெறிமுறை இல்லாத, எந்த எல்லைக்கும் போகின்ற ஒரு மோசமான கட்சி திமுக என்பதை இதன் மூலம் அவர்கள் நாட்டுக்கு எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.